அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 9/2/2025, பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை 27ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் 385. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. தெளிவுரை: பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் உருவாக்குதலும் வந்த பொருள்களைச் சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்து செலவு செய்தலும் வல்லவன் அரசன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அற செயல்களில் ஈடுபடும் உங்களை தேடி பொது பொறுப்புகள் வரும். கும்பாபிஷேகம் இப்படியான நிகழ்ச்சிகள் உங்கள் தலைமையில் நடக்கும் இன்று. இன்று நீங்கள் செல்லும் இடங்களில் அது தொழிலாகட்டும், உங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள் அல்லது பொதுத்துறை எதுவாக இருப்பினும் மதிப்பு மரியாதை உயரும். அனைவரும் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்களுக்கு பெரிய மனிதர்களின் நட்பும் அறிவுரைகளும் கிடைக்கும். உடை எடை போடுதல் குறித்து கவலை வேறு இருக்கும். குறைக்க வழிமுறைகளை யோசிப்பீர்கள் என்று. வாழ்க்கை பற்றிய தேடல் இருக்கும். அதனால் ஆன்மீக சிந்தனைகளும் இன்று மேலோங்கும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும் என்று பெரியவர்கள் ஆசி வழங்க சிறப்பாக நடக்கும். மாற்று மத நண்பர்கள் தொடர்புகள் கிடைக்கும் என்று. ஒரு சிலருக்கு நீங்கள் செய்து வரும் வேலை பற்றிய கவலை, வேலையை விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். நாளை திரும்பவும் பிடிக்காத அந்த வேலைக்கு போக வேண்டுமே என்று தோன்றினாலும் உங்கள் அம்மா நிச்சயம் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடிவை மாற்றிக்கொள்வீர்கள். இன்று நாதன், சேகர், மாறன், வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கந்தன், வீரன், தீபன், மணி, சுந்தரம், வெங்கட், ஜோதி, வேல், குஹன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். உங்கள் மனைவி ஏதோ பய உணர்வை வெளிப்படுத்துவார்கள் என்று. இதில் கெட்ட கனவு மற்றும் யாரோ ஏதாவது பில்லி சூனியம் மாதிரி செய்துவிட்டார்களோ என்ற அச்சத்தால் குழப்பமடைந்து உங்களையும் குழப்புவார் என்று மிகவும் குழப்பமான மனநிலை இருக்கும். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன, குழந்தை இல்லை, ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி வெறுத்தும் போய்விட்டது. மருத்துவம் பார்த்தும் பயனில்லை. விவாகரத்து வரை கொண்டு போகும் சில குடும்பங்களில் இந்த சூழல். இன்று காதல் சிறப்பு இல்லை. காதல் விவகாரத்தில் சரியாக பேச இயலாமல் கை நழுவி போகும் வாய்ப்பு உண்டு. நாளை காலை தொழில் சம்பந்தமாக போக வேண்டிய வேலைக்கு இன்றே பயணம் செய்வீர்கள். இன்று கருக்கலைதல் ஏற்படும். கருவுற்ற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். செல்போன், தொலைத்தொடர்பு சாதனம், டிவி இந்த தொழில் செய்பவர்களுக்கு சரளமான பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்று.
ஆடம்பரமாக வாழ ஆசை இருக்கத்தானே செய்யும். பெண்கள் உங்கள் கணவரை அது இது என நச்சரித்து எதையாவது தவணையில் வீட்டுக்கு தேவையில்லாத பொருட்களை கூட வாங்கி அவர் சம்பாதிக்கும் பணத்தில் பாதிக்கு மேல் டியூ கட்டவே போய்விடுகிறது. அப்புறம் வீட்டு செலவுக்கு பத்தாமல் தினம் தினம் சண்டைதான். தெரிந்தும் அதையே தான் செய்வீர்கள் என்றும். உடன்பிறப்புகளோடு இருக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனை தீரவில்லை. பல வருடங்களாக பேச்சுவார்த்தை நடத்தியுமே எப்பொழுதும் வாக்குவாதம்தான். ஜோதிடரை பார்க்க முடிவும் எடுப்பீர்கள் என்று அவரும் வைகாசிக்கு பின் சுமூகமாக முடியும் என்று சொல்ல நிலைமை சீரானால் சரி என்றிருக்கும் உங்களுக்கு இன்று. இன்று குடும்பத்தில் சொத்து சம்பந்தமாக உடன்பிறப்புகள் யாரிடமும் நேரடியாக வாதிட வேண்டாம். வாய்ப்பேச்சு கைகலப்பு வரை சென்று வழக்குகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் இதுவே பெரியவர்களை வைத்து சரியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த நல்ல முடிவு வரும். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்படலாம். முக்கியமாக பெண்கள் சமையலறையில் சிறிது கவனத்துடன் வேலைகளை செய்ய வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரையில் இரத்த சோகை மற்றும் குறைந்த இரத்த அழுத்த சிக்கல், ஒற்றை தலைவலி, உஷ்ணம் தொடர்பான சிக்கல், மாதவிடாய் பிரச்சனைகள் அல்லது முறையற்ற மாத விலக்கு, முகப்பரு வெட்டுக்காயங்கள் இப்படியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் குடும்பத்தில் ரசாயனம், அந்நிய வழி கல்வி, வேளாண்மை, கனிம அறிவியல், வேதியியல் மற்றும் மனநலம் இந்த கல்விகளை கற்பவர்களாக சிலர் இருப்பார்கள். உங்களிடம் பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை கேட்கும் சிலருக்கு இன்று சேமிப்பை பற்றி வலியுறுத்துவீர்கள். அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும் இன்று. இன்று உங்களுக்கு பிடித்த நொறுக்கு தீனி மற்றும் பால் சோற்றில் லைக்கத்தான் போகிறீர்கள். இன்று நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் கடை, பரோட்டா கடை, மசூதி, குடோன், மாற்று மத கோயில்கள், நிழலான பகுதி, எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், மர வேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெள்ளை, மஞ்சள், சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.